Hi friends, இன்னைக்கு நல்ல சாஃப்டான இட்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய இட்லி ரெசிபிஸ் போட்டிருக்கேன். நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் அதிகமாக இட்லி ரெசிபி போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து இட்லி அரிசி யூஸ் பண்ணியும் ரெசிபி வந்து போட சொல்லியிருக்கீங்க. அதனால ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி இட்லி வந்து இட்லி அரிசியில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். மல்லிகைப்பூ இட்லி, குஷ்பு இட்லின்னு என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் இந்த இட்லி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். இப்போ இட்லி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் போல் உளுந்து வந்து எடுத்திருக்கேங்க. நான் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தாக இருந்தாலும் நீங்கள் ஒரு கப் போலவே எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தை வந்து இந்த பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா உபரி வர உளுந்தா வந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இட்லி ரெசிபியை பொறுத்த வரைக்கும் உளுந்து பர்ஃபெக்டாக இருந்தால் இட்லி கண்டிப்பாக சூப்பராக வரும். மெஷர்மெண்ட்ஸும் அதே மாதிரி கரெக்டாக இருக்கணும். இப்போ உளுந்தை வந்து 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 4 கப் போல் இட்லி அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ 4 கப் போல் இட்லி அரிசியை வந்து நான் சேர்த்துட்டேங்க. இதையும் ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நான் உளுந்தையும் அரிசியையும் ஒரே டைமில் தான் ஊற வைக்கிறேன். தனித்தனியாக டைம் ஒதுக்கி நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து உளுந்தை வந்து கம்மி டைமுக்கும் அரிசி வந்து அதிகமான டைமும் ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ரெண்டுமே ஒரே டைம்ல தான் ஊற வைக்கிறேன். இப்போ ஒரு 6 மணி நேரம் போல அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வரட்டுங்க. அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 6 மணி நேரம் போல அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம கிரைண்டர்ல சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் உளுந்தை சேர்த்து அரைச்சிக்கலாம், அதுக்கப்புறம் தான் அரிசி அரைக்கணும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஐஸ் கியூப்ஸோ இல்லைன்னா ஐஸ் வாட்டரோ சேர்த்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அரைக்கும் போது நம்மளுக்கு குவான்டிட்டி அதிகமாகும் போது மிக்சி சூடாகும், அப்போ மாவு வந்து நல்லா பொங்கி வராது. இப்போ நான் வந்து கிரைண்டரில் தான் போட்டுக்க போகிறேன். இப்போ உளுந்தை கிரைண்டரில் சேர்த்துக்கலாங்க. உளுந்தை கிரைண்டரில் சேர்த்துட்டு உடனே நிறைய தண்ணி ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம வந்து உளுந்தை வந்து நல்லா கெட்டியாக நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். ஒட்டுக்கா தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உளுந்து வந்து நல்லா பொங்கி வராம அப்படியே தண்ணி மாதிரி ஆயிடும். இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா உளுந்தை வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துலயே நல்லா உளுந்து வந்து நைஸாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் ஆயிருச்சு. நல்லா பொது பொதுன்னு உளுந்து வந்து வந்துருச்சு. நான் வந்து வெளியே எடுத்துக்கிறேன் உளுந்தை. அப்படியே ஓடிட்டு இருக்கவே நான் உளுந்தை வந்து வெளியே எடுத்துக்கிறேங்க. இப்போ உளுந்தை ஃபுல்லாவே நான் வந்து கிரைண்டர்லேருந்து வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே கிரைண்டரில் அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரிசி வந்து சேர்த்துக்குவோம். அரிசி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓட விட்டுட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. உளுந்தை மட்டும்தான் நீங்கள் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கணும். அரிசி சேர்க்கும் போது தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அரிசி சேர்க்கணும். இப்போ அரிசியையும் இதே போலவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா அரைஞ்சிருச்சு.
அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நைஸ் ஆகாம வலுவலுன்னு ஆகாம கொஞ்சம் ரவை ரவையா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாகவும் இல்லாம ரொம்ப குருணை குருணையாகவும் இல்லாம நம்ம ரவையை தண்ணியில ஊற வச்சோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்ச அரிசி மாவை உளுந்து மாவோடையே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கை வச்சு கலந்து கொடுத்தோம்னா தான் நல்லா மாவு வந்து பொங்கி வருங்க. மாவு நல்லா பொங்கி வந்தாதான் நம்மளுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கை விட்டு கலந்துக்கிறேன். நல்லா ஃபுல்லாக கலந்துட்டேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா ஃபுல்லாக கலந்துட்டு நம்ம மாவு வந்து பாத்திரத்துக்கு ஃபுல்லாக இருக்கிறனால நம்மளுக்கு பொங்கி வரும்போது கீழே வடிஞ்சிரும். அதனால நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பாதி பாதியாக இந்த பாத்திரத்தில் பாதி அந்த பாத்திரத்தில் பாதின்னு நான் மாவு வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ நான் இந்த டப்பால இருக்கிற மாவுல மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த டப்பால இருக்கிற மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த மாவுல நமக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து உப்பு சேர்த்து கலந்துட்டு நம்ம இட்லி வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டையுமே நல்லா மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் போல ரெஸ்ட் விட்டுறலாம். இப்போ நான் ஒரு நைட் ஃபுல்லாகவே ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ பாருங்க, உப்பு சேர்க்காத மாவு லைட்டாக எலும்பி வந்திருக்கு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ உப்பு கலந்து நம்ம இட்லி வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து வச்ச மாவு பாருங்க, நல்லாவே பொங்கி வந்திருக்கு. இப்போ மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப ஃபோர்ஸாக கலக்காம ஜென்டிலாக நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உளுந்து மாவையும் அரிசி மாவையும் நல்லா கலந்து தான் வச்சுருக்கோம். அதனால இப்போ வந்து அளவாக மட்டும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இட்லி தட்டில் துணி போட்டு வச்சுருக்கேங்க. துணி வந்து நல்லா ஈரம் பண்ணிட்டு இட்லி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இட்லி துணியில் நான் வந்து இட்லி ஊற்றிட்டேன். இப்போ எல்லா இட்லியும் இதே போலவே ரெண்டு தட்டுலையுமே ஊற்றி எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு தட்டுலையும் ஊற்றிட்டேன். இட்லி சட்டியில் தண்ணி வந்து வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இட்லி சட்டியில் நல்லா தண்ணி இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் உள்ளே வந்து இட்லி தட்டை வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து இட்லி சரியாக வேகாமல் இருக்கும், அடியில் வந்து பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி நல்லா இந்த மாதிரி சூடானதுக்கு அப்புறமா இட்லி தட்டை நான் உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ இட்லி தட்டை உள்ளே வச்சுட்டேங்க. மூடி போட்டு வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டாலே இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நல்லா ஸ்டீம் வெந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து இட்லி ஒட்டாமல் வரணும். இப்போ எனக்கு இட்லி நல்லா வெந்துருச்சு. நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட மல்லிப்பூ இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, நம்மளோட இட்லி துணியில் ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ ரெண்டு அடசலையுமே நான் வந்து வெளியே எடுத்துட்டேன். ரொம்ப சாஃப்டாக மெது மெதுன்னு வெள்ளையாக இந்த மாதிரி இட்லி வேணும்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ரேஷன் அரிசியில் போட்ட இட்லி ரெசிபிஸையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்பவே சூப்பராக வரும். நிறைய பேர் வந்து சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.